நாடு முழுவதும் காதலர் தினத்தை கொண்டாடுகின்ற வேளையில் ஒரு வித்தியாசமான காதல் பரிசை உருவாக்கியுள்ளேன். 3 கிராம் தங்கத்தில் காதல் ஊஞ்சலாடுகிறது என்ற தலைப்பில் ஒரு வித்தியாசமான ஜிமிக்கியை உருவாக்கியுள்ளேன். சாதாரணமாக காதலன் காதலிக்கு தன்னுடைய காதல் ஆழத்தை வெளிப்படுத்துவதற்காக கடிகாரமும் பூங்கொத்தும் ரோஜா மலரும் வாழ்த்து மடலும் கடிகாரமும் பரிசு கொடுப்பார்கள் காதலர் தினத்தன்று. அந்த வகையில் ஒரு வித்தியாசமான ஒரு காதல் பரிசை உருவாக்கியுள்ளேன். 3 கிராம் தங்கத்தில் தங்க ஜிமிக்கியை செய்து அதன் உள் பகுதியில் சிறிய அளவில் ஒரு ஊஞ்சலை வடிவமைத்து அதில் பொருத்தி அந்த ஊஞ்சலில் காதலர்கள் மகிழ்ச்சியோடு ஊஞ்சலாடுவது போல சித்தரித்து அதில் உள்ளே பொருத்தி மேல் பகுதியில் காதலின் சின்னமான இதயமும் அம்புக்குறியும் அதில் பொருத்தி லவ் என்ற ஆங்கில வார்த்தையும் அதில் பொருத்தி ஒட்டுமொத்தமாக காதல் ஊஞ்சலாடுகிறது என்ற தலைப்பில் இப்படி ஒரு வித்தியாசமான காதல் பரிசை உருவாக்கியுள்ளேன். நாடு முழுவதும் கொண்டாடும் காதலர்களை வாழ்த்தும் விதமாகவும் நிஜ காதலர்களை போற்றும் விதமாகவும் இப்படி ஒரு காதல் பரிசை உருவாக்குவதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். பிப்ரவரி 14ஆம் தேதி காதலர் தினத்தை முன்னிட்டு ஆப்பிள் பெண்ணே நீயாரோ, ஐஸ்கிரீம் சிலையே நீயாரோ என்ற பாடல் வரிகளுக்கு ஏற்ற ஆப்பிளில் காதல் ஜோடிகளை செதுக்கி வடிவமைத்து காதலர்களுக்கு வாழ்த்து தெரிவித்துக் கொள்கின்றேன். கோவை குனியமுத்தூர் யூஎம்டி ராஜா.